நமது Tamil24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
குவாலிட்டி வைஸ் நான் பக்காவாக வண்டி தேடுறேன். ஓன் போர்டாக இருக்கட்டும், டி போர்டாக இருக்கட்டும், எங்கே எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குற நண்பர்களுக்கு என்னோட சாய்ஸ் நீள வண்டி, உள்ள ஸ்பேஸு வேற மாதிரி இருக்கும். கோச் வேன்லாம் தூக்கி சாப்பிட்றாங்க. பக்கா தெளிவா வண்டி அப்படி ஒரு குழந்த மாதிரி இருக்குங்க வண்டி. சன்ரூப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் தான் இன்னைக்கு அப்டேட் எடுக்கிறக்காக வந்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ வண்டி இன்னைக்கு பெரிய கிரவுண்டில் ஜம்மு நிப்பாட்டியாச்சு. முக்கியமாக நீங்கள் கேட்குற மாதிரி இன்னைக்கு ஒரு வேனும் அவைலபிளாக இருக்குது, அண்ட் டிசைர் இருக்குது, toyota etios இருக்குது. இப்போ நான் நிற்கிற இந்த City VX top end model சன்ரூப்போட ஒரு வண்டி இருக்குது. தென் கிரிட்டா, நிறைய பேரோட ஃபேவரட் கார் கிரிட்டாவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுல் அப்டேட் தான் நம்ம வந்து நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு வண்டியும் ஸ்பெசிஃபிக்கான ரேட்டில் and finance facility all over Tamil Nadu எல்லா பக்கமே இது பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இது வந்து மதுரையிலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய வழியில் கரெக்டாக ராஜபாளையத்தில் பஞ்சு மார்க்கெட் பக்கம் வந்து நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். இப்போ குவாலிட்டி வைஸ் நான் பக்காவாக வண்டி தேடுறேன். ஓன் போர்டாக இருக்கட்டும், டி போர்டாக இருக்கட்டும், எங்கே எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குற நண்பர்களுக்கு என்னோட சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்க, பார்த்தா கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டீங்க. கண்டிப்பாக ரேட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 10,000 20,000 டிஃப்ரெண்ட் அதிகமாக தெரியலாம். ஆனால் வண்டி குவாலிட்டின்னு வரும்போது நீங்கள் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆக வேண்டிய தேவையே இல்லை. ஸோ இப்போ டைம் வேஸ்ட் பண்ணா டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துருக்கிற வண்டி மகாராஜா கார்ஸில் ஒரு பக்கா தெளிவாக வண்டி அப்படி ஒரு குழந்த மாதிரி இருக்குங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியான ஒரு கிரிட்டா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹூண்டாய் கிரிட்டா. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா அதுவும் சிவாசி நம்பர்ல இருக்கு. வண்டியோட model 2021 model. Number of owner பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் ரொம்ப மெரிட்டா இருக்கும். இது ஒரு EX variant. 4 டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியோட ஃபீல் டீசல் வண்டி. 1 லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது 25 கிலோமீட்டர் இந்த வண்டியில தாராளமாக எடுக்க முடியும். அவங்க ரியல் டைம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பேக்ல இருக்கக்கூடிய அந்த பம்பர்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு AC, power steering, power windows, 4 விண்டோஸுமே power windows, steering audio control ஃபீச்சருக்கான key option வந்து வந்துருது. அண்ட் உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, 1,26,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு வந்து 9 இன்ச்சுக்கு போட்டுருக்காங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்கு. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். இன்டீரியர்லாம் பாருங்க, தாறுமாறா இருக்கும். 2021 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல EX variant Hyundai Creta தேடுறவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
10 பைசா கூட உங்க கையில இல்லைன்னா கூட நீங்க இந்த வந்து வண்டியை வந்து வாங்கிக்கலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்ல ஒரு வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஹியூண்டாய் கிரெட்டாவை நீங்க வந்து வாங்கிடலாம். ஸோ டீசல் வேரியன்ட் வண்டி, அதுவும் நம்ம சிவகாசி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. ரேட்டு 10,50,000 ரூபா கேட்குறாங்க. லோனே உங்களுக்கு ஃபுல் லோனே பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல தான் இருக்கு. ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் அப்படின்னாலே எப்பவுமே மக்கள் விரும்புற மாதிரி, நிறைய தேடுற மாதிரி, டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி நிறைய கார், ரொம்ப சர்டிஃபைடான கார்ஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இங்க நீங்க வந்து வந்துடலாம். ஸோ அப்படி நம்ம லைனப்பில் எடுத்துட்டு வந்திருக்க வண்டி இன்னைக்கு வரைக்குமே மார்க்கெட்ல ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். மாருதி சுசுகி டிசைர் பத்தி தான் சொல்றேன். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. FC insurance 1 year 1 year வந்து கரண்ட்ல இருக்கு. அண்ட் 4 டயருமே நம் ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். ஃப்ரண்ட் 2 டயர் புது டயர், பேக் 2 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% தாராளமாக இருக்கும். பாடி அவுட்லைன் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். டிக்கி ஸ்பேஸோட வந்துருது. வண்டியோட அவுட்லுக் பொறுத்தளவுக்கு ரொம்பவுமே வந்து சூப்பரா இருக்கும். அண்ட் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க. இந்த வண்டியில உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, 4 ஃப்ரண்ட் 2 பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வந்துருது. உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. டேஷ்போர்ட்லாம் பாருங்க, நல்லா தெளிவா இருக்கும். உள்ள இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும். ஸோ கிலோமீட்டர் எல்லாமே லைவாக காமிச்சிருக்கிறேன். சீட் கவர்ஸ் அஃபரன்ஸ்லாம் பாருங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 5,45,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி தான் வாங்கிக்க முடியும். 2019 ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவ், 4 டயருமே நல்ல குட் கண்டிஷனில் உள்ள இன்டீரியர்ல இருந்து ஓட்டுறதுக்கே அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு இந்த ஃபீல், அதாவது T-Board வண்டி தான் ஓட்டுறோமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். இவங்ககிட்ட அந்த அளவுக்கு தெளிவாக தான் எப்பவுமே வண்டி எடுப்பாங்க. ஸோ இந்த வண்டிக்கு ரேட் நெகோஷியபிள் தான். 5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஹோண்டா சிட்டில VX top end model வண்டி இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்கு. டீசல் வண்டி சிட்டில இவ்வளோ நாய்ஸ் கம்மியாக ஓடணும் அப்படின்னா இந்த வண்டி நான் வந்து சொல்லலாம். அண்ட் இந்த வண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி மாதிரி சும்மா பல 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 பலன்னு ரெட் கலர்ல எப்படி மினுங்குதுன்னு சொல்லி பாருங்க. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜம்முன்னு இருக்கு. வண்டி குவாலிட்டிக்கு தான் ரேட் சொல்லுவாப்ல. வண்டியில சன்ரூப் வந்துருது, வண்டியில சன்ரூப் வந்துருது, குரூஸ் கண்ட்ரோல் வந்துருது. வண்டியோட model 2014 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கடிசில் இருக்கு. 4 டயருமே ஒரு 40 to 50% இருக்கும். பாடி அவுட்லைன்ல அந்த குரோம் செட் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும். maharaja cars பொறுத்தளவுக்கு நான் கண்டிப்பா சொல்றேன், நீங்க நேர்ல வந்து பார்த்தா வண்டியை வந்து ஸோ விட்டுட்டே போக மனசு இருக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா வண்டியுமே அப்படிதான் இருக்கும். ஒரு வண்டியில ரெண்டு வண்டியில எந்த வண்டி எடுத்தாலும் அப்படிதான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, full leather seat cover, so cruise control, steering mounted audio control. உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். அடி உள்ள லைவா பாருங்க. 1,65,000 ஓடி இருக்கு. குரூஸ் கண்ட்ரோல் வந்துருது, டபுள் ஏர் பேக் வந்துருது, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டா வந்துருது. ஸோ முக்கியமா வண்டியில உள்ள அப்படி சன்ரூப்பை காமிச்சிருக்கேன். சன்ரூப் இருக்கு. சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. சன்ரூப் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் தான். ப்ராப்பரா ஷட்டர் க்ளோஸ் ஆகும்.
ஸோ இந்த வண்டிக்கு டீசல் வண்டி, மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4,85,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை, கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. 2014 மாடல். அடுத்து நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி மாருதி சுசுகி டிசைர். இந்த வண்டியில ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இது வந்து பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜியோட இருக்கு. 2022 மாடல். இதே மாதிரி இன்னொரு வண்டி சேம் இப்போ என்ன ஸ்பெக் சொல்றோமோ இதே ஸ்பெக்கோட ஒரு வண்டி அவைலபிளா இருக்கு. இதே பிரைஸ் இதே டீடைல்ஸ் தான். இந்த வண்டியில ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. ஸோ இந்த வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புத்தம் புது டயர் வந்துருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு, நல்லா குவாலிட்டியா இருக்கு. ஸோ டிசைர் எடுத்து நான் வந்து இப்போதான் வந்து ஒரு டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் ஆரம்பிக்க போறேன், அந்த மாதிரி ட்ரிப் எடுத்து சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு குவாலிட்டியான வண்டி வேணும், எனக்கு வேலையே வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க மகாராஜா கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்ககிட்ட எடுக்கிற வெஹிக்கிள்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் இப்படிதான் இருக்கும். வண்டி சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இல்லாம ரொம்ப ரொம்ப நீட்டா எடுத்தா அப்படியே ரோட்ல ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற இடத்துல சொல்றத விட இங்க நான் வந்து ஒரு படி கூடுதலாக சொல்றேன், அந்த அளவுக்கு குவாலிட்டி அவ்வளோ மெச்சூர்டா இருக்கும். டபுள் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, ஜேவிசி மியூசிக் சிஸ்டம் இருக்கு. 89,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அந்த வண்டியுமே சேம் 89,000 தான் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான குட் கண்டிஷன்ல இருக்கு. 4 விண்டோஸ்மே பவர் விண்டோஸ்க்கான ஆப்ஷன் வந்து இதுல வந்து போட்டுருக்காங்க. ஸோ பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜி அப்படிங்கிறனால உங்களால் மைலேஜ் அப்படிங்கிறது வந்து நல்லாவே வந்து எடுக்க முடியும். வண்டிக்கான ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 6,70,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு குவாலிட்டிக்கான ரேட். நீ நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. அண்ட் 89,000 கிலோமீட்டருமே வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்குது. toyota etios GD வந்து பார்க்க போகிறோம். அதுவும் தமிழ்நாட்டு நம்பர், முக்கியமாக தமிழ்நாட்டு நம்பர். டொயோட்டோ இட்டியாஸ்னாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரீ நம்பர் வண்டி நிறைய வண்டி வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் இது வந்து பக்கா தமிழ்நாட்டு நம்பரில் இருக்குது. 4 டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. 2019 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டி அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். இட்டியாஸாக இருக்கட்டும், டிசைராக இருக்கட்டும், ஒரு புது வண்டிக்கு ஈக்குவலாக நீங்கள் வண்டி தேடுறீங்க அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய ஷாப் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். 10 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, பேக் சைடு சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். ஓவரால் கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,72,000 வந்து ஓடி இருக்கு வண்டி. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். வண்டிக்கான ரேட்டு 7,80,000 ரூபா கேட்குறாங்க. லோன் பார்த்தீங்கன்னா 4 to 4.50 வரைக்கும் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம maharaja cars. எப்படி maharaja cars வந்தால் எப்படி ஒரு பெரிய வேன் கண்டிப்பாக அவங்ககிட்ட எப்பவுமே நிற்கும். அந்த லைனப்பில் இன்னைக்கு வந்து ஒரு வேனில் 2 வேன் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது ஈச்சரு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடலு. வண்டி நீள வண்டி, உள்ள ஸ்பேஸு வேற மாதிரி இருக்கும். கோச் வேன்லாம் தூக்கி சாப்பிட்றோம் அந்த மாதிரி இருக்கும் ஸ்பேஸு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இது ஒரு முக்கியமாக BS4 வண்டி. உள்ள பார்த்துருங்க, 4 டயருமே ஒரிஜினலு. உள்ள அப்படி காமிக்கிறாங்க பாருங்க. டிரைவர் சைடு பேக் சைடே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பேர் படுத்துக்கலாம் போல. அதுலேயே ஒரு 2-3 பேர் படுத்துக்கலாம் போல, அவ்வளோ ஸ்பேஸ் வந்துருக்கு. செட்டாக காமிச்சிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு.
செட்டை பொறுத்தளவுக்கு இந்த செட்டு வந்து மதுரை ஜெரி செட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜெரி செட்டு வந்துருக்கு. சும்மா ஆடியோ சும்மா தெறிக்க விடுதுங்க. உள்ள அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு. JBL subwoofer, side JBL speakers, உள்ள இன்டீரியரில் லைட்ஸு, மியூசிக் லைட்ஸு, டிவி, உள்ள இன்டீரியர்லாம் வேற மாதிரி இருக்கும். சீட் எல்லாமே புஷ்பேக் சீட்டு தான். சும்மா வண்டி எப்படி இருக்குது அப்படின்னா தரமாக இருக்குங்க. ஸோ நிறைய பேர் அதாவது டூர்ஸ் ட்ராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணோம், எனக்கு இந்த மாதிரி தான் ஒரு வேன் தேடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். டாப்லலாம் ஃபால் சீலிங் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒர்க்லாம் எப்படி இருக்குன்னு. ஸ்பீக்கர் சுற்றிலுமே சரௌண்டிங் ஆடியோ சரௌண்டிங்காக வேறு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் சைடு ஸ்க்ரீனாக இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும், எல்லாமே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக வியூ வந்து பண்ணி காமிச்சிருப்பாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்து லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸோட ஐடி வேல்யூ இப்போ லாங் ஸ்பேஸ் காமிப்பாங்க, லாங்லேருந்து வீடியோ காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் வந்து 6 மாதம் லைவ்ல இருக்குது. ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா வரைக்கும் ஐடி வேல்யூவோட இருக்குது வண்டி. அவுட்லுக்கை அப்படியே காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டியில் ஹைலைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஹைலைட் சொல்லணும் அப்படின்னா இந்த வண்டி BS4, power steering வராது, நார்மல் ஸ்டேரிங் தான். வண்டியை ஸ்பேஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உள்ள இட வசதி நிறையா இருக்கும். ஸோ இந்த வண்டி ஃப்ரண்டில் அந்த வால்வோ பஸ் கண்ணாடி மாதிரி வந்து மிரர் வந்து பண்ணி சும்மா ஜம்முன்னு விட்டுருக்காப்புல. இந்த வண்டிக்கான ரேட்டு 24,50,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ maharaja cars பொறுத்தளவுக்கு சொல்கிறது ஒரு ப்ரைஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக நேரில் வந்தால் பெஸ்ட்டு ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து முடியும். ஸோ நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வேன்னு கூட இல்லை, பஸ்ஸுன்னு சொல்லிக்கலாம். அவ்வளோ நீளமாக இருக்கும், ஒரு மினி பஸ்ஸுன்னு சொல்லலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஷாப்பில் பார்த்த எல்லா வண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் ரேஞ்சில் இருந்திருக்கும். ஏன்னா குவாலிட்டியான பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவேன். வண்டி எடுத்தால் நீங்கள் ஒர்க் ஷாப் பக்கம் போக வேணாம், மெக்கானிக்கல் ஷாப் பக்கம் போக வேண்டாம், அப்படியே வச்சு நான் ஓட்டணும், டியூ மட்டும் கட்டிட்டு ஓட்டிக்கிறேன்ப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்துச்சுங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மகாராஜா கார்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். சூப்பராக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.